ராமதாஸ் போய் மீட் பண்றாரு.
பிஜேபில இருந்து ஓபிஎஸ் துரத்திட்டாங்கன்றதான் உண்மையா இருக்கும். கரெக்டான அவரை வந்து எடுக்கக்கூடாதுன்றதுல எடப்பாடி தெளிவா இருந்தாருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
எதை வச்சு சொல்றீங்க? வந்து வேறுபாடுகள் இருக்கும் இல்லையா?
என்ன தேரி?
ஆல்ரெடியே சீட்டு பஞ்சாயத்து நிறைய போயிட்டு இருக்குது. இப்ப இவங்க எல்லாம் உள்ள வரும்போது இன்னும் பஞ்சாயத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி அதை கையாள போறாங்கன்னு தெரியல. மிக கடினமான விஷயம். அவ்வளவு எளிமையில ஒரு சீட்டை பிரிச்சு கூட்டணி கட்சியில் கொடுத்து சொல்ற மாதிரி வெற்றிடம் ஏற்பட்டது உண்மைதான். இல்லைன்னா அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கை கட்டி பதில் சொன்ன நடிகர்கள்லாம் நீ கட்சி ஆரம்பிக்கிறன்ற தைரியம் வந்திருக்குமா? ஓட்டு அரசியலை மட்டும் நம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சி இல்ல, தலைவர் வேல்முருகனும் இல்ல. நாங்க வந்து ஒரு மக்களுக்காக மண்ணுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம்.
இந்த பிளாங்கான ஒரு இடத்தை நிரப்புவதற்கான ஒரு தக்க தலைவர், தகுந்த தலைவர் அப்படின்னு நீங்க யாரை பாக்குறீங்க?
சிங்கம் இல்லைன்னா அப்படிதான் எல்லாமே நடக்கும்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார், தென் வந்து கலைஞர் ஐயா, இந்த தலைவர்களை காட்டிலும் உங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்ட். சோ அந்த பிராண்ட் வந்து இப்போ ஒரு பிளாங்கா இருக்கிற மாதிரிதான் பார்க்கப்படுது. வெற்றிடமாக தான் இங்க வந்து ஒரு இருக்கிற இடமா இருக்கு. இந்த பிளாங்கான ஒரு இடத்தை நிரப்புவதற்கான ஒரு தக்க தலைவர், தகுந்த தலைவர் அப்படின்னு நீங்க யாரை பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொல்றது 100% கரெக்ட். நல்ல தலைவர் யாரை பாக்குறேன்னா, நான் வந்து எங்க தலைவர் வேல்முருகன் தான் நான் சொல்லுவேன். பொதுவான கருத்தை பத்தி பேசுவோம். நீங்க சொல்ற மாதிரி வெற்றிடம் ஏற்பட்டது உண்மைதான். இல்லைன்னா அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கை கட்டி பதில் சொன்ன நடிகர்கள்லாம் நீ கட்சி ஆரம்பிக்கிறன்ற தைரியம் வந்திருக்குமா? ஒரு படம் தன்னோட படம் ரிலீஸ்க்காக கை கட்டி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு கத்தி பட விவகாரத்துல நன்றின்னு சொல்ற அளவுக்கு வீடியோ போடுற, பயந்து பம்மி வீடியோ போடுற ஒரு நடிகர் இன்னைக்கு தலை கட்சி ஆரம்பிச்சு நான் முதலமைச்சர் சொல்ற அளவுக்கு தைரியம் வருமா? சிங்கம் இல்லைன்னா அப்படிதான் எல்லாமே நடக்கும். சோ அதனால இது வந்து வெற்றிடம் ஏற்பட்டது உண்மைதான். காலம் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கிட்டே வரும். நம்ம நினைப்போம் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பிறகு தமிழ்நாட்டோட அவ்வளவுதான், இனிமே திமுக தான் நினைச்சோம். அப்படி இருக்கப்போ ஒரு காலகட்டத்துல அம்மையார் ஜெயலலிதா வந்து அந்த பீரங்கி வண்டியில இருந்து ஒருத்தர் தள்ளி விடாம அது நேஷனல் மீடியால வர, அந்த அம்மா அடுத்தது கட்சி ஆரம்பிக்க, அந்த அம்மா சட்டசபையில் அவமானப்படுத்தப்பட, இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த அம்மா ஒரு ஆளுமையா வந்து நின்னாங்க. அதனால இந்த வெற்றிடம்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரந்தரமான விஷயம் இல்லை. இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் நல்ல ஆட்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பல குறைபாடுகள், எங்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு, இல்லைன்னு மறுக்கல. ஆனாலும் ஒரு ஆட்சி கொடுத்துட்டு இருக்காரு. ஐயா எடப்பாடியார் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இடம் ஒரு இடத்துல யாராவது ஒரு இடத்த ஃபுல் பண்ணுவாங்க. அதுக்கு தகுதியான நபர்கள் கண்டிப்பாக உருவாவார்கள்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பா நடக்கும் அது தமிழ்நாட்டில்.
இப்ப பாருங்க, ஸ்டாலின் ஐயாவை போய் பிரேமலதா போய் பாக்குறாங்க. ஓபிஎஸ் இப்ப பிஜேபியில வந்து ஓடிக்கிட்டே இருந்தவர் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கிங். ஓபிஎஸ் பிஜேபில இருந்து வந்துட்டாரா, போய் சேர்ந்து பாக்குறாரா, அப்படி பண்றாரா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
பிஜேபில இருந்து ஓபிஎஸ் வந்துட்டாருன்றதுல பிஜேபில இருந்து ஓபிஎஸ் துரத்திட்டாங்கன்றதான் உண்மையா இருக்கும், கரெக்டான வார்த்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
துரத்திட்டாரா இல்ல அவரே வந்துட்டாரா?
இல்ல துரத்திட்டாங்க தான். அவரை வந்து எடுக்கக்கூடாதுன்றதுல எடப்பாடி தெளிவா இருந்தாருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
எதை வச்சு சொல்றீங்க? மோடிஜி வரும்போது அனுமதிக்கல, அமித்ஷாவுக்கும்
ஏன்னா மோடிஜியை சந்திக்கவே அனுமதி கொடுக்கலன்றப்ப அங்கேயே முடிஞ்சு போச்சு. மிகப்பெரிய அவமானம். ஒரு முன்னாள் முதல்வர், ஆமா முன்னாள் முதல்வர், தமிழ்நாடு முன்னாள் முதல்வருக்கு இவ்வளவு பெரிய அவமானம் நடந்திருக்க கூடாதுன்றதுல எனக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. சோ இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு அரசியல்னா 10 மாத காலம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கா, சட்டமன்ற எலெக்ஷன். அப்ப வந்து நாளைக்கு இந்த கூட்டணி கணக்குகள், கூட்டணி கட்சிகள், கூட்டணி விஷயங்கள் எல்லாமே மாறலாம். இந்த 10 மாதத்துல என்ன வேணா நடக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா சொன்ன மாதிரி அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பன் இல்லை. அப்படிதான் நீங்க பிரேமலதா பார்த்ததையும் ஓபிஎஸ் அவர்கள் பார்த்ததையும் நான் பாக்குறேன். இது ஒன்றும் ஒரு அரசியல் நிகழ்வு தான். கூட்டணி எப்படி இருக்குன்றத இன்னும் காலம் இருக்கு.
இப்ப இவங்க எல்லாம் போறாங்க அப்படிங்கிற போது திமுக இவங்களும் ஓரணி கூட்டணியாக செயல்பட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இப்ப இவங்களுக்கு சீட்டுகள் வந்து வேறுபாடுகள் இருக்கும் இல்லையா?
இல்ல
ஆல்ரெடியே சீட்டு பஞ்சாயத்து நிறைய போயிட்டு இருக்குது. இப்ப இவங்க எல்லாம் உள்ள வரும்போது இன்னும் பஞ்சாயத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. அதை திரு ஸ்டாலின் அவர், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி அதை கையாள போறாங்கன்னு தெரியல. மிக கடினமான விஷயம். அவ்வளவு எளிமையில ஒரு சீட்டை பிரிச்சு கூட்டணி கட்சிகள் கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்துறது. கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை அந்த விஷயத்துல. அது மாதிரி ஐயா ஸ்டாலின் வந்து அதை எவ்வளவு தூரத்துக்கு அதை சரியா பண்ணுவாங்கன்னு தெரியல, பாக்கலாம்.
இந்த விஷயத்துல அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து இந்த சீட்டு கொடுக்கறது, எம்பி யாருக்கு என்ன தொகுதி கொடுக்கல, அதுல பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்போர்ட்னு சொல்லலாம். இப்போ வந்து ராமதாஸ் போய் மீட் பண்றாரு, எப்படி?
அது ஒரு குடும்ப பஞ்சாயத்தா தான் நான் பாக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பாரி நாங்கெல்லாம் ஐயாவை பார்த்து வளர்ந்தோம் ஆரம்ப காலகட்டத்துல. ஐயாவும் திரு அன்புமணி அவர்களும் இணைஞ்சு செயல்படணும், ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கணும்னு தான் நாங்க எங்க கருத்துக்கும் எங்க கட்சிக்கும் மாற்றுப்பட்ட கட்சியா இருந்தாலும் கூட எங்க தலைவர் ஒரு காலத்துல அதுல பயணிச்சவர் தான். நாங்களும் ஐயாவை பார்த்து வளர்ந்தோம். அதனால அந்த கட்சி ஒன்னா இருக்கும்னு தான் நாங்க நினைக்கிறோம். ஆனா ஐயா சொல்ற மாதிரி ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி. திரு அன்புமணி அவர்கள் வேலை செய்யறாங்க. அது என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. சோ அவர் இங்க போனதுனால
அப்ப ராமதாஸ் மட்டும் தனியா திமுக வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது அரசியல் முடிவை பொறுத்தது. ஐயா வந்து ரொம்ப தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவர், ஆகச்சிறந்த ஆளுமை அவரு. அதனால அவர் வந்து கண்டிப்பா முடிவு வந்து சரியான முடிவு எடுப்பாரு. சோ அது காலம் தீர்மானிக்கும் என்னன்ட்டு. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க பாக்குற பார்வை என்னன்னா, திமுக கூட்டணியில யார் வராங்க, என்ன பண்றாங்க அதெல்லாம் இல்ல. மக்கள் பிரச்சனைகள் என்ன பண்ணணும், அதுல தமிழக வாழ்வுரிமை கட்சி ரொம்ப தெளிவா இருக்கும். கூட்டணி கணக்குகள்லாம் இன்னும் காலம் இருக்கு, இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ரொம்ப தெளிவா நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம்.
அதாவது இத்தனை நாளா நாங்க தனியாவே இருந்துட்டோம், இனிமேலுக்கு தனியா இருந்து செயல்படுவதற்கும் நாங்க ஆச்சரியப்படலாம்.
எப்படி இருந்தாலும் தயாரா இருக்கும். ஓட்டு அரசியலை மட்டும் நம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சி இல்ல, தலைவர் வேல்முருகனும் இல்ல. நாங்க வந்து ஒரு மக்களுக்காக மண்ணுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம்.